Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
இவர்கள் ஆற்றிய முக்கியமான பணி என்னவென்றால், இளம் குழந்தைகளிடம், இளைஞர்களிடம் பாரதியை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது மிகவும் தேவையான ஒரு விஷயம். ஏனென்றால் நமக்கெல்லாம், கொஞ்சம் பெரியவங்களுக்கெல்லாம், அதாவது சுதந்திரம், சுதந்திர காலம், சுதந்திரம் அடைந்த நேரம், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அதை ஒட்டி பிறந்தவர்களுக்கெல்லாம் பாரதியை பற்றி நன்றாக தெரியும். நாமெல்லாம் பாரதியால் தான் நிறைய உசுப்பேற்றி விடப்பட்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் பாரதியுடைய வார்த்தைகள், குறிப்பாக பெண்களுக்கு அந்த பாரதியின் வார்த்தைகள் எல்லாம் தான் நம்மை முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் அந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்றோமே, அவர்களுக்கெல்லாம் பாரதியை பற்றி அவ்வளவு வேகம் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் கொஞ்சம் ஓரளவுக்கு சில்வர் ஸ்பூன்ல இருக்கிற வாழ்க்கை, ஏதோ ஒரு மேடைக்காகவும் அழகுக்காகவும் சொல்லிக் கொடுத்ததை வந்து பேசுகிறார்களே தவிர, அவர்களை உணரச் செய்வதற்கு முதலில் பாரதியை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த வேலையை ரொம்ப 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 சிறப்பாக உரத்த சிந்தனை செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களை எவ்வளவு சொன்னாலும் தகும். ஆணும் பெண்ணும் சமமென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம் அப்படின்னு பாரதி சொன்னார். இதை எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. ஆனால் இந்த உரத்த சிந்தனை அமைப்பின் தலைவர் பத்மினி பட்டாபிராமன், ஒரு பெண்மணி.
இதனுடைய செயலாளர் udhayamram, ஒரு ஆண். எப்படி அங்கேயே சமமா வச்சுட்டு இருக்காங்க. பாரதியாரே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கிரீடத்தை வைக்கிறார் அப்படின்னு சிம்பாலிக்காக சொல்லியிருப்பது எவ்வளவு அழகு இல்லையா? தையலை உயர்வு செய்வதற்கு மனம் வேண்டும். அவர் சொன்னார், எல்லாம் டிசைட் பண்ணிட்டோம், லாஸ்ட்ல தான் இவங்களே முழிச்சுட்டு இருக்காங்க, அடடா ஒரு பெண்மணி இல்லையேன்னு. பெண்கள் இல்லாமல் இல்லை, இங்க அரங்கத்திலேயே அத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் மேடையில் பேசுவதற்கும் இந்த விழாவில் ஒரு வாழ்த்துரை வழங்குவதற்கும். ஆனால் பெண்கள் முன்வருவதற்கு கொஞ்சம் யோசிக்கிறார்கள், முன்வருவதற்கு கொஞ்சம் பயப்படுகிறார்கள். அந்த தையலை உயர்வு உயர்வில் தான் இருக்கிறார்கள் தையல், ஆனால் அவர்களுக்கு அந்த பயம் கொஞ்சம் போக வேண்டும். பாரதியாருடைய எத்தனையோ பாடல்களை எத்தனையோ விதங்களை நாம் மேற்கோள் காட்டி கொண்டிருக்கிறோம். உண்மையில் அவர் பாப்பா பாட்டிலேயே நிறைய விஷயங்களை சொல்லிவிட்டார். நாம் என்னமோ ஓடி விளையாடு பாப்பா, அவர் முதல்ல ஒரு அஞ்சு ஆறு ஸ்டான்ஸா வரைக்கும் தான் சின்ன குழந்தைக்கு சொல்லிட்டு இருக்கார். அதற்கப்புறம் வளர வளர நீ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பான்னு சொல்றத மனசுல ஒரு குழந்தை வாங்கி கொண்டு விட்டால் வாழ்க்கை பூராவுமே பொய் சொல்லாது. அதே மாதிரி குழந்தைகளுடைய மனம் என்பது ஒரு வளமான நிலம் மாதிரி. அதுல ஒரு விஷயத்தை நாம அதுல ஒரு பதிச்சிட்டோம் அப்படின்னா அது வளர்ந்து பெரிய மரமாகிவிடும். ஒரு அதிகாரம் கையில் வரும் பொழுது அந்த அதிகாரம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லி மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்கு தோண வேண்டும். அப்போ அதுதான் பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா. நான் கலெக்டரா எல்லாருக்குமே இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம், அது சரியா இல்லை இது சரியா இல்லைன்னு சொல்றோம். அதற்கெல்லாம் என்ன சொல்றோம், நம்ம பெரும்பாலும் அரசியல்வாதிகளை குறை கூறி கொண்டிருக்கிறோம். நாம் அரசியல்வாதிகளால் ஆளப்படவில்லை, அரசாங்கத்தால் ஆளப்படுகிறோம். அந்த அரசாங்கத்தில் பணியில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்படி பணியில் இருப்பவர்கள் எல்லோருமே நாம் எல்லோரும் தான், சாதாரண பொதுஜனம் தான். எயிட்டி ஃபைவ்ல எல்லாம் நான் ஜூனியர் விகடன் ரிப்போர்ட்டரா இருக்கும்போது ஏதாவது ஒன்று எங்கேயாவது சரியில்லைன்னா உடனே ஆர்டிக்கல் எழுதுவோம். பயப்படுவாங்க, அலறுவாங்க, பத்திரிகையில வந்துருமேன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு தப்பு பண்றவங்களை தட்டி கேட்கிற பவர் உங்க கையில இருக்கும் பொழுது அந்த பவரை தைரியமா யூஸ் பண்றதுக்கு பாரதி படித்திருக்க வேண்டும். அந்த தைரியம் மனதில் வேண்டும். இந்த தைரியம், இந்த மாதிரி நேர்மை, தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தால் அதற்கு பிறகு வாழ்க்கை எந்த அளவிற்கு மேம்படும். வாழ்க்கை கல்வி வாழ்க்கை கல்வின்னு சொல்றோமே, இந்த வாழ்க்கை கல்விகளை கற்றுக்கொள்வதற்காகத்தான் இலக்கியங்கள் இருக்கின்றன, இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கின்றன. இந்தியா வந்து அந்த அளவிற்கு பாரதம் ஒரு ரிச்சான நாடு. நாம் நமக்கு தமிழ் தெரிகிறது, தமிழில் இருக்கிறதை சொல்கிறோம். பாரதம் பூராவிலுமே அனைத்து மொழிகளிலுமே இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆக மொழிகள் கற்பதும் மொழிகளை தெரிந்து கொள்வதும் எவ்வளவு முக்கியம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
எல்லா குடும்பத்திலும் அம்மாக்கள் அம்மாக்கள் தைரியமாக இருக்கிறார்கள், அம்மாக்கள் குழந்தைகளை வளர்க்கிறார்கள் என்று. உண்மையில் ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டால் அதுக்கு நிறைய பணம் செலவாகும்னா அப்பா என்ன சொல்வா? ரொம்ப செலவாகும், என்கிட்ட பணம் இல்லை வேண்டாம்னு சொல்வா. அம்மா என்ன சொல்வா? நீ கவலைப்படாதடா, உனக்கு என்ன வேணுமோ நான் பண்றேன். இவருடைய வாழ்க்கையை பற்றி சாவித்திரி அம்மாள் அவருடைய அம்மாவை பற்றி எல்லாரும் சொல்வார்கள். அந்த மாதிரி அம்மாக்கள் இருந்த ஒரு நாடுதான் நம்முடைய நாடு. அந்த அம்மாக்கள் எல்லாருமே புத்திசாலிகளாக இருந்திருக்கிறார்கள், அறிவில் சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவங்க யாருமே படிக்கல, இல்லைன்னா எட்டாம் கிளாஸ்க்கு மேல படிக்கல, அந்த காலத்துல படிக்க முடியல. அவர்களுக்கு வாழ்க்கை கல்வி, யாரை இங்க இருக்கிற யாரை எடுத்துக்கொண்டாலோ அல்லது பெரிய பெரிய விருதுகள் பெறும் யாரை எடுத்துக்கொண்டாலும் என்ன சொல்வார்கள்? எங்க அம்மா தெரியுமா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட அம்மாக்கள் நிறைந்த நாடுதான் நம்முடைய நாடு. இன்று இருக்கும் அம்மாக்கள் எல்லோரும் கூட அந்த மாதிரி ஆக வேண்டும் என்றால் இவர்களெல்லாம் பாரதி படிக்க வேண்டும். தையலை உயர்வு செய் என்று இவர்கள் சொல்கிறார்கள். தையல்கள் தம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும். தையல்கள் அந்த மாதிரி தைரியம் பெற வேண்டும். ஏனென்றால் பெண்களால் நிறைந்ததுதான் குடும்பம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் என்று படித்திருக்கிறோம். பெண்கள் உயர உயரதான் ஒரு வீடு உயரும், வீடுகள் உயர்ந்தால்தான் நாடு உயரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tapams Group of Companies, auditor N R K, Savithiri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.